அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நல்ல ஆடைகளை அணிவது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை தலைவிரி கோலமாக கண்டு, இவர் ஏன் தன்னுடைய தலையை வாரிக்கொள்வதற்கு எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டாரா என்று எச்சரித்தார்கள். மற்றொரு மனிதரை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுக்கான ஆடை அணிந்திருப்பதாக கண்டு, இவர் தன்னுடைய ஆடையை துவைத்து அணிந்து கொள்வதற்கு எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டாரா என்று எச்சரித்தார்கள். இந்த செய்தி அபூதாவூது என்ற நூலிலே 4062 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் தன்னுடைய உடலையும் உடையையும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி தந்திருக்கிறது. தலையில் எண்ணெய் தேய்த்து அந்த தலைமுடிகளை வாரி சீர்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அதுதான் மனிதர்களுக்கு உண்டான கம்பீரத்தை காட்டும், மனிதர்களுக்கு உண்டான ஒரு அழகிய பண்பாகவும் இஸ்லாம் அதை எடுத்துச் சொல்லியிருக்கிறது. ஆடை அணிகின்றோம், அந்த ஆடை குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு முறை அந்த ஆடையை மாற்றிக்கொண்டு அவைகளை கழுவி சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி கொண்டு அணிந்து கொள்ள வேண்டும். அழுக்கான ஆடைகள் அணிவதன் மூலமாக அந்த ஆடைகளில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நமக்கு உடலில் பல்வேறு விதமான தொந்தரவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. அழுக்கான ஆடைகள் துர்வாடைகளை வெளிப்படுத்துகிறது. அது நமக்கும் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் இஸ்லாம் இப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டு முறையை எடுத்துச் சொல்லியிருக்கிறது.
அபி அஹ்வஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தபோது மிகவும் சாதாரண ஆடையில் இருப்பதை கண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றது என்று கேட்க, அதற்கு அவர், ஆம், நல்ல வசதியாகத்தான் இருக்கிறேன், எந்த மாதிரியான வசதி என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி எழுப்புகின்ற போது, ஒட்டகம், குதிரை, ஆடுகள் என பொருளாதார ரீதியாக எனக்கு வசதிகள் உள்ளன என்று அவர் தெளிவுபடுத்தினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் உங்களுக்கு வசதி வாய்ப்பை தந்திருந்தால் அது உங்களிடம் வெளிப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். பொதுவாக அல்லாஹ் பொருளாதார வசதியை ஏற்படுத்தி கொடுத்தால் அந்த பொருளாதார வசதியை வெளிப்படுத்த வேண்டும். கந்தல் ஆடை அணிந்து கொண்டு, அழுக்கான ஆடைகளை அணிந்து கொண்டு, நம்முடைய தரத்தை விட குறைவான ஆடைகளை அணிந்து கொண்டு இருப்பதெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த வகையிலேயுமே அவர்களுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு காரணமாக அமையாது. எனவேதான் தன்னை சந்திக்க வருகின்றவர்கள் அவரவருடைய தகுதிக்கு தக்கவாறு நல்லுடைகளை, நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு கம்பீரமான எடுப்பான தோற்றத்தோடு அவர்கள் வரவேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். இத்தகைய வழிகாட்டு முறைகளை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.